மேக்ஸிமம் உங்களை வந்து இங்க பார்த்தவங்க வந்து மேக்ஸிமம் ஹாஃப் சாரி, சாரி, சுடிதார், பாவாடை சட்டை இல்லைன்னா அதை தாண்டி பார்த்ததே கிடையாது.
ஆமா.
பட் அந்த படத்துல மந்த்ரா இங்க அவங்க வந்து வெஸ்டர்னைஸ் அந்த மாதிரி ரொம்ப மாடர்னா இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அதான் அதுல வந்து Glamour-ஆ இருக்காது.
கிடையாது. Correct correct
அதுல என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் பொண்ணு வந்து கஸ்தூரி அக்கா பண்ணிருப்பாங்க. அவங்க ரொம்ப ஹோம்லியா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ற அந்த ஒரு சாரி, அந்த ஒரு முண்டு சாரி அந்த மாதிரி கேரளா. இந்த பொண்ணு வந்து ஒரு காலேஜ் போற ஒரு யூஷுவல் ஒரு வெஸ்டர்னைஸ்டு வேற தான் இருக்கும்.
usual.
ஸோ அது கிளாமர் பார்ட்டா இருக்காது. ஒரு சின்ன வேரியேஷனுக்காக அதை வச்சிருப்பாங்க.
Correct correct.
அந்த கேரக்டர் இப்படி இருக்கும், இந்த கேரக்டர் அப்படி இருக்கும், அப்படி அவ்வளவுதான். நான் மலையாளத்துல சாரி,
தமிழ்ல நீங்க பண்ணணும், தமிழ்ல வரும்போது உங்களுக்கு தமிழ்ல அது பண்ணும்போது உங்களுக்கு அப்படி இது வந்ததால பண்ண முடியாம அது நீங்க பண்ணல, அதான் லைக் வந்து பண்ண முடியாம போயிடுச்சு அப்படின்னு கேட்டேன்.
தமிழ்ல அந்த படம் நான் பண்ணல. இல்ல, எனக்கு I don't think so. அந்த படம் என்ன அப்ரோச்சே பண்ணல.
ஓகே ஓகே.
ஏன்னா நான் கிளாமர் பார்ட் நான் பண்ண மாட்டேன்றது ரொம்ப பிகினிங்லேயே ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஸோ நிறைய படங்கள் என்ன அப்ரோச்சே பண்ண மாட்டாங்க.
கரெக்ட். எனக்கு மேம்
நான் தமிழ்ல பண்ண படங்களே தெலுங்குல போச்சுன்னா என்ன அப்ரோச் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதுல நான் ஹோம்லியா தான் பண்ணியிருப்பேன். அவங்களுக்கு தெலுங்குல வந்து ஹோம்லியா தான் இருக்கும். பட் ஒரு சாங்காவது ஒண்ணு ஒரு ஃபாரின் போயிட்டு ஒரு சின்ன ஒரு கிளாம் சாங் அது வந்துரும். ஸோ அதனால நான் நிறைய படங்கள் நான் பண்ணதே தமிழ்ல, மற்ற லாங்குவேஜஸ்ல பண்ணாமலே இருந்திருக்கேன்.
வேணாம்.